என்னை கவர்ந்து கொண்டது உம் அன்பு பார்வையே, என்னை சுமந்து வருவது உம் பாசக்கரங்களே. என்னை கவர்ந்து கொண்டது உம் அன்பு பார்வையே, என்னை சுமந்து வருவது உம் பாசக்கரங்களே. தண்ணீரில் மூழ்கிட விடமாட்டீர், அக்கினியில் எரிந்திட விடமாட்டீர். ஆராதிக்கும் தேவன் தப்புவிக்க வல்லவர் என்று பாடுவேன் உம்மையே. தப்புவிக்கும் சித்தம் இல்லாதிருந்தும் போற்றி பாடுவேன் உம்மையே. தண்ணீரில் மூழ்கிட விடமாட்டீர், அக்கினியில் எரிந்திட விடமாட்டீர். ஆராதிக்கும் தேவன் தப்புவிக்க வல்லவர் என்று பாடுவேன் உம்மையே. தப்புவிக்கும் சித்தம் இல்லாதிருந்தும் போற்றி பாடுவேன் உம்மையே. என் நம்பிக்கை எல்லாம் நீரே, அது மாறாதையா. என் நம்பிக்கையின் நங்கூரம் அது நீதானையா. என் நம்பிக்கை எல்லாம் நீரே, அது மாறாதையா. என் நம்பிக்கையின் நங்கூரம் அது நீதானையா. முடிவில்லாத என் நேசரை நான் கண்டதும் வாழ்க்கை தொடங்கியதே. பாவத்துக்கு முடிவு, சாபத்துக்கு முடிவு, விடுதலை என்னில் தொடங்கியதே. ஆக்கினை தீர்ப்பு காணாமல் போக நித்திய ஜீவன் தொடங்கியதே. முடிவில்லாத என் நேசரை நான் கண்டதும் வாழ்க்கை தொடங்கியதே. பாவத்துக்கு முடிவு, சாபத்துக்கு முடிவு, விடுதலை என்னில் தொடங்கியதே. ஆக்கினை தீர்ப்பு காணாமல் போக நித்திய ஜீவன் தொடங்கியதே. என் நம்பிக்கை எல்லாம் நீரே, அது மாறாதையா. என் நம்பிக்கையின் நங்கூரம் அது நீதானையா. என் நம்பிக்கை எல்லாம் நீரே, அது மாறாதையா. என் நம்பிக்கையின் நங்கூரம் அது நீதானையா. ஆதியும் அந்தமும் நீதானே, அல்பாவும் ஒமேகாவும் நீதானே. அர்த்தம் இல்லாத என்னுடைய வாழ்வின் ஆரம்பம் முடிவாய் வந்தீரே. அர்த்தமுள்ள வாழ்வாய் மாறியதையா உம்மை நம்பின நொடியினிலே. ஆதியும் அந்தமும் நீதானே, அல்பாவும் ஒமேகாவும் நீதானே. அர்த்தம் இல்லாத என்னுடைய வாழ்வின் ஆரம்பம் முடிவாய் வந்தீரே. அர்த்தமுள்ள வாழ்வாய் மாறியதையா உம்மை நம்பின நொடியினிலே. என் நம்பிக்கை எல்லாம் நீரே, அது மாறாதையா. என் நம்பிக்கையின் நங்கூரம் அது நீதானையா. என் நம்பிக்கை எல்லாம் நீரே, அது மாறாதையா. என் நம்பிக்கையின் நங்கூரம் அது நீதானையா.